அனைவருக்கும் வணக்கம். சுப மாரிமுத்து, திருப்பூரிலிருந்து. இன்றைக்கு சுக்கிரனுக்காக எளிய பரிகாரம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிர திசை நடக்குது. அந்த சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் அந்த சுக்கிர திசை இருபது வருஷம். இந்த இருபது வருஷ திசையும் ஒரு மனிதருக்கு ஒரு நல்ல இடத்துல உட்கார்ந்துருச்சுன்னா அது எவ்வளோ பெரிய புண்ணியம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் மட்டும் நல்ல பலமாக இருந்து பாவ கிரகங்களுடைய பார்வை இல்லாமல், தீய சக்திகள் எதுவும் இல்லாமல் உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல வாழுங்காலத்தில் சரியான வயசில் சுக்கிர திசை இருபது வருஷம் வந்தால் ஒரு மூணு தலைமுறை சாப்பிட்ற அளவுக்கு நீங்கள் சொத்து சம்பாரித்து வைக்கலாம். அதே சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் என்ன சம்பாரிச்சோமோ அது இருக்கிறதெல்லாம் இழந்துடும். அப்போது உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் நீங்கள் பார்த்தா தான் ஒரு விதி விலக்கு என்னங்கிறதே தெரியும். அப்போது உங்கள் சுக்கிரனை கெட்டே போயிருந்தாலும் கூட அதை எப்படி சரிப்படுத்துவது? அது ஏதாவது ஒரு வழியில் அந்த சுக்கிர பகவானை நம்ம வழிக்கு அதை கொண்டு வந்தாகணும். நம்ம முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவியிலும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே இந்த சுக்கிர பகவானுக்கு என்ன பரிகாரங்களோ அந்த பரிகாரங்களை செய்து நம்ம அதிகாரமாக வாழ்கிறதுக்கு நாம் தான் அதை கற்றுக்கணும். அப்போது இந்த சுக்கிரனுடைய ஜாதகத்தில் ஒருத்தருக்கு நீச நிலையில் சுக்கிரன் இருந்தாலும், உச்ச நிலையில் இருந்தாலும், சமபங்கில் இருந்தாலும், பகையான இடத்துல இருந்தாலும் ஒரு எளிய பரிகாரம் சொல்கிறேன், அதை குறித்து வச்சுக்கோங்க. மொச்சை கொட்டை உங்களுக்கு தெரியும், மொச்சப்பயிறு, மொச்சை கொட்டைன்னு சொல்லுவாங்க ஒரு கிராமத்துகளில். அது மொச்சப்பயிர். சுக்கிரனுடைய தானியம் மொச்சை, வெள்ளை மொச்சை. அந்த வெள்ளை மொச்சையை ஒரு வெள்ளை துணி விரித்து ஒரு மொ ஒரு மொச்சை வந்து ஒரு கிலோ அதில் அழகாக கொட்டி அதில் ஒரே ஒரு தீபம், நெய் தீபம் அதில் ஏற்றி, சுக்கிர பகவானே என்னுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போயிருந்தாலும் கூட எனக்கு எனக்கு சுக்கிர திசை ஆரம்பிச்சிருச்சு, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் அதை விளக்கேற்றுறேன், எனக்கு சுக்கிரனால் எனக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாம் எனக்கு தடையில்லாமல் கிடைக்கணும்னு சொல்லி ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். ஓம் சுக்கிராய நமக, சுக்கிர கிரகாய நமக, சுக்கிர தேவாய நமக, சுக்கிர தேவதோ பிரகாய நமக. சுக்கிரனால் உண்டாகும் எல்லா விதமான தோஷங்களும் சகல விதமான தோஷங்களும் இன்றோடு நிவர்த்தியாய நமக. சுக்கிர பகவானே உங்களை வணங்குகிறோம், எங்களை வாழவை. இப்படின்னு ஒரு முறையாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த விளக்கு பற்ற வச்சு இந்த மூல மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். எங்கிருந்தாலும் அந்த சுக்கிர பகவானுடைய அலைவரிசையால் அந்த ஓசையை கேட்டு அந்த விளக்கில் வந்து ஆசீர்வாதம் பண்ணி அந்த வீடு பூரா நிரப்பி அந்த சுக்கிரனுக்கு உங்களுக்கு முழு பவர் கிடைக்கும். இதை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மொச்சப்பயிரை கொட்டி அது மேலே தான் நீங்கள் விளக்கு ஏற்றணும், நெய் தீபம் ஏற்றணும். அது மறந்துடாதீங்க. இன்னும் டைம் சொன்னால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எப்பவுமே சுக்கிர ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே சுக்கிர ஓரை வரும். அந்த டயத்தில் செஞ்சீங்கன்னா இன்னமும் சிறப்பு. அதில் யாராவது ஒரு பச்சை குழந்தை, ஒரு பெண் குழந்தை ஏதாவது பிறந்திருந்தா சுக்கிரன் திசை நடக்கிறவங்க வெள்ளி கொலுசு வாங்கி அந்த குழந்தைக்கு உங்கள் கையால் போட்டு விடுங்க. அன்னையிலிருந்து உங்களுடைய வாழ்வாதாரம் முன்னேற ஆரம்பிச்சிடும். ஒரு வெள்ளி காசு, ஒரு லட்சுமி காயின் எப்பவுமே உங்களோட பர்ஸில் நீங்கள் எப்பவுமே வச்சுக்கோங்க. ஏன்னா சுக்கிரனா வெள்ளி, வெள்ளியுடைய உலோகம் எது? வெள்ளி நாணயம்தான். அதனால் நீங்கள் வச்சுக்கோங்க, நீங்கள் நாணயமாக இருப்பீங்க. அதுக்காகத்தான் சுக்கிர பகவான். யாராவது தர்மம் பண்ணால் பத்து ரூபா தர்மம் பண்ணாதீங்க. சுக்கிர திசை நடக்கிறவங்க இருபது ரூபா தர்மம் பண்ணுங்க. ஏன்? சுக்கிர திசை இருபது வருஷம், என் அந்த திசை எப்படி போகுதோ நீங்கள் அந்த வழியிலே போங்க. ரெண்டு பேர்த்துக்கு பத்து பத்து ரூபா நீங்கள் தர்மம் பண்ணுறதுக்கு ஒருத்தருக்கு நீங்கள் இருபது ரூபா கொடுங்க. அவர் நாலு இட்லி வாங்கி சாப்பிட்டு உங்களை வாழ்த்துவார். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்போ இப்படியெல்லாம் ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தால் நம்ம ஜாதகத்தில் சுக்கிரன் என்பது யார்? மனைவி. இந்த மனைவியை அடித்தாலோ, மனைவியை துன்புறுத்தினாலோ, அந்த திசை நடக்கும்போது மனைவியை வறுத்தெடுத்தாலோ, மனைவி ஏதாவது ஒரு வழியில் ஒரு கொச்ச வார்த்தைகள் பேசினாலோ அந்த சுக்கிரன் வேலை செய்ய மாட்டார். நிறைய நம்ம மக்கள் நிறைய நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருக்காங்க. சுக்கிர திசை வேலை செய்யலேன்ட்டு என்கிட்ட வருவாங்க. நான் ஃபஸ்ட்டு கேள்வி கேட்குறதே, உங்கள் மனைவியை நீங்கள் ரொம்ப சித்திரவதை பண்ணுறீங்களா அப்படின்னா, ஆமாங்க எனக்கு பிடிக்கல அதனால அடிச்சிருவிடுங்கம்பார். அப்போ இந்த ஜாதகத்தில் சுக்கிரனை வந்து நீங்கள் பகை பண்ணிட்டீங்க, அப்போ உங்களுக்கு அது வேலை செய்யாது. அப்போ என்ன பண்ணலாம்? மனைவி சந்தோஷப்படுத்தி வைக்கணும்னா அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூ வாங்கி கொடுக்கலாம், மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கு புடவை எடுத்து கொடுக்கலாம், அவங்களுக்கு வெள்ளி கொலுசு வாங்கி கொடுக்கலாம். அவங்கள நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் சந்தோஷப்படுத்துகிறீங்களோ அந்தளவுக்கு உங்களுடைய வாழ்வாதாரம் படிப்படியாக உயர்ந்துக்கிட்டே போகும். அவங்கள பகைச்சிட்டீங்க இருபது வருஷம் கஷ்டப்படணும் அப்படின்னா பாரு.
ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்து உங்களுக்கு பணம், பேரு, புகழ், செல்வம் எல்லாம் வந்து கடைசியில் நம்ம மனைவியோடது கண்ணுக்கு தெரியாமல் மனைவியை நீங்கள் வேற ஒரு ஒருத்தரை வச்சு பேசி அவங்கள கஷ்டப்படுத்துனீங்கன்னா எவ்வளவு சம்பாரிச்சிங்களோ அது இருபது வருஷ திசை சம்பாரித்து எல்லாம் பண்ணி கடைசியில் ஏதோ ஒரு விதத்தில் அவங்களோட பகையும் சாபமும் நம்மளை ஒன்றுமில்லாமல் பண்ணி விட்டுரும். அதனால் இந்த சுக்கிர பகவானுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது மொச்சப்பயிறு. இந்த மொச்சப்பயிரை விளக்கேற்றி சாமி கும்பிட்டு என்றைக்குமே மனைவி கிட்ட போகும்போது ஒரு சொம்பு தண்ணி வாங்கி நீங்கள் குடிச்சிட்டு போங்க. அந்த காரியம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அவங்கள நீங்கள் பகையில்லாமல் வச்சிருக்க வரைக்கும், மனைவி ஸ்தானாதிபதி பலம் கெட்டு போகாமல் இருக்க வரைக்கும் இந்த ஜென்மத்திலையும் சுக்கிரன் நல்லா இருப்பார், அடுத்த பிறவியிலும் உங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருப்பார். இதை நீங்கள் தாராளமாக செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டே தீரும். அதுபோல் இந்த சுக்கிரன் என்பது இந்த பெண்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் இருபது பேர்த்துக்கு வருஷத்தில் ஒரு நாளாவது, மாதம் மாதம் கொடுக்கலினாலும் கூட வருஷத்தில் ஒரு நாள் இருபது பேர்த்துக்கு நீங்கள் புடவை வாங்கி கொடுக்கணும். இருபது பேர்த்துக்குமே தயிர் சாதம் வாங்கி கொடுக்கணும். இருபது பேர்த்துக்கும் நாணயம் தானம் பண்ணணும், காசு கொஞ்சம் கொடுக்கணும். இதை நீங்கள் சந்தோஷமாக கொடுத்தீங்கன்னா சுக்கிரன் என்பது பெண், அவங்களோட வாழ்த்துக்கள் உங்களுக்கு வர வர உங்களுடைய ஜாதகத்தில் உயிரோட அப்படியே ஆக்டிவேஷன் ஆகும். இதை செஞ்சு பாருங்க. இந்த சுக்கிரன்லேயே உங்களோட வாழ்வாதாரம் பிரமாதமான வாழ்க்கையாக இருக்கும். இதை செய்யுங்க. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அன்புள்ள சுப மாரிமுத்து. நன்றி, வணக்கம்.